ஃபுட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வெளியூர் வாடிக்கையாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொரியருக்காக பேக் பண்ணிட்டு இருக்கோம். போன வாரம் புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ கொரியர் பண்ணதுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அனுப்ப முடியல. ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ணுற பாக்ஸ் வராதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆர்டர்கள்லாம் போன வாரம் புதன்கிழமை மேலே எங்களால் கொரியர் புக்கிங் பண்ண முடியலைங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த பாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரெடியாகி வந்துருச்சு, கொஞ்சம் பேக்கிங் போயிட்டுருக்குங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுற வாடிக்கையாளருக்கெல்லாம் பேக்கிங் போயிட்டுருக்கு. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் வாடிக்கையாளர் வந்து பார்த்தீங்கன்னா Snegithi Foods-க்கு நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க, எங்களை நம்புறீங்க, எங்களை நம்பி எங்கள் பொருட்கள்லாம் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கீங்க. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொருளை, தரமான பொருளை வாடிக்கையாளர் வந்து அந்த அந்த நமக்கு வந்து ஒரு உறவாக இருந்து நமக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும்போது நம்ம வந்து அவங்களுக்கு பார்த்து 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 தரமாக பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ரொம்ப அதிகமாக வருதுங்க. நம்ம சும்மாவே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பொருளை தான் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுவோம். அதை விட அந்த வாடிக்கையாளரோட அன்பு பாசமெல்லாம் சேரும்போது என்னன்னா ரொம்ப தரமாக தரமாக வேலைகளை வந்து தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ Snegithi Foods-ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆன்லைன் ஆர்டர் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ஐநூறு பேத்துக்கு மேலே இப்போ ஆர்டர் பண்ணிட்டாங்க. பாருங்க, பில் நம்பர் ஐநூற்றி எட்டு எல்லாம் ஐநூறு பேத்துக்கு மேலே இப்போ ஆர்டர்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க வெளியூர்லேருந்து. இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணி ப்ராசஸ் ஆகி நேச்சுரலாக தெளிஞ்சக்கப்புறம் வந்த உடனே பொருட்களை வந்து பேக்கிங் பண்ணி விற்பனை செய்ய போட்டுருவாங்க. ஸ்டாக் வைக்க மாட்டோங்க. அதாவது உற்பனை பண்ண உற்பத்தி பண்ண பொருள் வந்து பேக்கிங் ஆகி இங்கே முன்னாடி ஃப்ரண்ட்டுக்கு ரேக் வந்துச்சுன்னா அந்த ரேக் மறுபடியும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை ஆச்சுன்னா காலியாயிருங்க. மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக தான் பிடிச்சி வைப்போம். அதே மாதிரி பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தியாகி அந்த ப்ராசஸிங் அந்த ப்ராசஸிங்கிறது என்னன்னா எங்களுக்கு வந்து ஃபில்ட்ரேஷன் டைமிங்க. அந்த ஃபில்ட்ரேஷன் முடிஞ்ச உடனே ஃபில்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச உடனே ஒரு பதினஞ்சு நாள் அவங்க நேச்சுரலாக ஃபில்டராக இருக்குது. ஒரு பதினஞ்சு நாள் எண்ணெய் வந்து நேச்சுரலாக ஃபில்டராக இருக்கு வந்து ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாள் ஆகுதுன்னா பாஞ்சு நாள்ல இருந்து பதினாறாவது நாள் அங்கே வந்துடும், பதினெட்டாம் நாள் வித்துருங்க. அதே மாதிரி எண்ணெயோட செல்ஃப் லைஃப் என்னன்னு சொல்லி இது வரைக்கும் யாருக்குமே தெரியாதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடல் உற்பத்தி போயிட்டு இருக்கு. நல்ல கடல் எண்ணெய் எந்த நிறத்துல இருக்குது பாருங்க, நல்லா அப்படியே தங்க கலர்ல இருக்குங்க. அந்த நல்ல கடல் எண்ணெய் நேச்சுரல் ஃபில்டரிங் பண்ணாதான் இந்த கலர் இப்படியே மெயின்டைன் ஆகி அப்படியே வருங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டின எண்ணெயை உடனே ஃபில்டர்ல ஊற்றி ஃபில்டர் பண்ணி உடனே கொடுத்துருவாங்க. அந்த அதோட நிறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புண்ணாக்கு நிறம் இருக்கு பாருங்க, இந்த புண்ணாக்கு நிறத்துல இருக்குங்க எண்ணெயோட கலருங்க. நல்ல சுத்தமா நேச்சுரல் ஃபில்டரிங் பண்ணா இந்த மாதிரி தங்க நிறத்துல இருக்குங்க கடல் எண்ணெய்ங்க. இந்த தரமா வேலை செய்யும் போது தான் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சிகளை தான் உங்களுக்கு பதிவு பண்றோம். ஒரு தரமான உணவுப் பொருள் எப்படி இருக்கும், அதோட விலை கணக்கு என்ன, எந்த மாதிரி தரத்துல நாம கடலைக்காய் வாங்கணும், எள்ளு வாங்கணும், தேங்காய் வாங்கணும்னு சொல்லி தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்குங்க. எண்ணெய் உற்பத்தி பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் இது வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நல்லா சூப்பரா கடல் எண்ணெய் உற்பத்தியாகி வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டுங்க.
இது வந்து அஞ்சு ஹெச்பி ஸ்லோ ஸ்பீடு மிஷினுங்க. அஞ்சு ஹெச்பியில் ஓடுற மிஷினுங்க. ஒவ்வொரு வாட்டியும் இப்போ நம்ம போடுற கடலை புண்ணாக்கு வந்துடும், எண்ணெய் தனியாக வந்துருங்க. வந்தக்கப்புறம் இது கம்ப்ளீட்டாக இந்த புண்ணாக்கெல்லாம் வலிச்சுட்டு தான் நம்ம மறுபடியும் அடுத்த செக்குக்கு போடுவோங்க. நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து நல்ல தரமான ப்ராசஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். குவாலிட்டி வைஸாக எந்த விஷயமும் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் Snegithi Foods ல வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோங்க. மசாலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லறவை இயந்திரம் தான் பயன்படுத்துகிறோம். மசாலா பொடிக்கு கல்லறவை இயந்திரம் தான் பயன்படுத்துறோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி காலத்து கல் மாதிரி தான் உள்ள வந்து ரெண்டு கல் இருக்குது. இந்த கல்லறவை இயந்திரத்தில் வந்து மசாலா பொடி உற்பத்தி பண்ணும்போது எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து எட்டு கிலோ வரையும் எட்டு கிலோ வரைக்கும் தான் உற்பத்தி ஆகுதுங்க. அப்போ என்னன்னா ஸ்லோ ஸ்பீடு, மசாலா பொடி சூடாகாதுங்க. அதாவது கடலையும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கடலை புண்ணாக்கு வந்துடும், நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எண்ணெய் வந்துருங்க. அது ரெண்டு பிரியும். ஆனால் நம்ம மசாலா உற்பத்தி பொறுத்த வரைக்கும் என்ன ஆகும்னா, நீங்க போடுற ஒவ்வொரு பொருளும் மாவாயி கீழே வருங்க. மாவாய் மசாலா பொருட்கள் வெளியே வரும்போது அந்த மாவு வந்து ஓவர் சூட்ல வெந்துடக்கூடாதுங்க. அதாவது பெரிய பெரிய நிறுவனங்கள்ல பத்து ஹெச்பி, இருபத்தஞ்சு ஹெச்பி, பதினஞ்சு ஹெச்பி மாதிரி மசாலா பொடி அரைக்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பயன்படுத்தும் போது என்னன்னா மொத்தமா மசாலா பொருட்கள் வந்து சூடாயிருங்க. அதுதான் அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலா பொருட்கள் வந்து தன்மை மாறிடும் அப்படின்னு சொல்லி சொல்றதுங்க. அதனால இது வந்து ஒரு கோல்டு ப்ராசஸ்ல ஹோம்மேடு மசாலா எந்த ஒரு கெமிக்கலோ ப்ரிசர்வேட்டிவோ இல்லாம உற்பத்தி பண்றதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக நலம் ஃபுட்ஸில் தான் வாங்கி கோயம்புத்தூர்லேருந்து நல்ல ஒரு செவன்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பாரம்பரியமான இதில் தான் வாங்கி பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் பண்ணுறதுக்காக மூலிகையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சது. இன்னும் அரைக்கிற டைம் இல்லைங்க. ஏன்னா கொஞ்சம் வேலைகள்லாம் நிறைய போயிட்டு இருக்கனால இது அரைச்சி மூலிகை வடை பண்ணணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வேலை போயிட்டு இருக்குங்க. கடலைக்காய் உடைக்கிற மிஷினு. கடலைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வாங்க போகணுங்க மார்க்கெட்டுக்கு. எள்ளெல்லாம் முடிய போகுதுங்க. எள்ளு எள்ளு மார்க்கெட் கொஞ்சம் சூடாயிருச்சுங்க. எள்ளு மார்க்கெட் வந்து போன வாட்டி நம்ம வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா பத்து ரூபாங்க. காய் வைக்கும் நூற்றி பதினஞ்சு ரூபா. இப்போ வந்து நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு போதாம. இருந்தாலும் நாம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கரெக்டான ரேட்டில் தான் கொடுத்துருக்கோம். கடலை பருப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டு கடலைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டு கடலை. இது வந்து வெளி மாநில கடலைங்க. இது வந்து வெளி மாநில கடலைங்க. வாங்க ட்ரையருக்குள்ளே போய் பார்க்கலாங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மழை காலமாக இருந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு வெயில் கிடைச்சனா, லைட்டாக வெயில் கிடைச்சனா ட்ரையருக்குள்ளே வந்து காய வச்சு தான் நாங்கள் ஆட்டுவோங்க. காய வைக்கிறனால என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா எண்ணெயோட செல்ஃப் லைஃப் நல்லா இருக்கும், பச்சை வாசம் வராது, பொங்காது, நுரைக்காது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குங்க ட்ரையருக்குள்ளே காய வைக்கிறதோட பெனிஃபிட்டுங்க. அதனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரையருக்குள்ளே வந்து காய வச்சு தான் ஆட்டணுங்க. பாருங்க, நாட்டு கடலையை பார்க்கலாங்க. நாட்டுக்கடலை இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நாட்டுக்கடலைங்க. அதாவது நாட்டுக்கடலை எங்கள் ஊரில் இப்போ கொஞ்சம் விளைச்சல் கொஞ்சம் கம்மிங்க. விளைச்சல் கம்மியாக இருக்கனால பருப்பு வந்து காய் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்தளவுக்கு நல்ல விளையிலைங்க. பட் ஒரு எண்பது பர்சன்டேஜ் தொண்ணூறு பர்சன்டேஜ் நல்ல தரமான நாட்டு பருப்பாக எடுத்துக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டு கடலைங்க. இது வந்து நேற்று காய வச்சது, இன்றைக்கி தான் ஆட்டுறோம். அப்போ என்னென்னா அந்த காயும் போது என்னென்னா அந்த அதில் இருக்கிற பச்சை வாசம் போயிடும். நீங்கள் மசாலா பொடி எடுத்துட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உள்ள காய வச்சிருவோங்க. காய வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசமெல்லாம் இல்லாமல் போயிருங்க. பாருங்க, இது வந்து வெளி வெளி மாநில பருப்புங்க.
இது வந்து வெளி மாநில பருப்புங்க. அதாவது வெளி மாநிலங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான்லேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க, யூபி, வெஸ்ட் பெங்கால், ராஜஸ்தான், குஜராத் சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஆந்திரா வந்த மாதிரி சொல்லலைங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. என்னன்னா எங்களுக்கு வந்து அன்னூர் பகுதிங்க. அன்னூர் பகுதி எப்படின்னா ஒரு மெயின் டீலர் இருப்பாங்க. அந்த மெயின் டீலருக்கு வந்து எல்லாத்துக்கும் பிரிஞ்சு வருங்க. அப்போ என்னன்னா அவங்க சொல்கிறது தாங்க. அதாவது வெளியூர் பருப்புனா எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா மனமும் சுவையும் கம்மியாக இருக்குங்க. நம்ம நாட்டு பருப்பு என்ன ஆச்சுன்னா, நம்ம நாட்டு பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு பருப்பு விளைச்சல் கம்மிங்க. நம்ம நாட்டு பருப்பு விளைச்சல் கம்மியாக இருக்கனால என்ன ஆகுதுன்னா வருஷம் ஃபுல்லாக நாட்டு பருப்பு உற்பத்தி பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணணும்னா நாட்டு பருப்பில் பாதி, வெளி மாநில பருப்பில் பாதி போட்டு ஆட்டிக்கிறோம். வருஷம் ஃபுல்லாக அதே காம்பினேஷனில் ஒரே குவாலிட்டி ஒரே டேஸ்ட்டில் எண்ணெய் கொடுத்துருக்குங்க. அப்புறம் ட்ரையரில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையர் வந்து நமக்கு மழை காலத்துலேயும் எல்லா டைம்லையும் ஓரளவுக்கு சூடு கிடைக்குதுங்க. அதாவது ரொம்ப மழை இல்லாமல் ஒரு ஒரு மூணு மணி நேரம் ஒரு வெளிச்சம் இருந்தால் கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சப்போர்ட் ஆகிக்குங்க ட்ரையர் வந்துங்க. அதனால நல்லா தரமாக உணவுப் பொருளுக்கு வந்து எல்லாமே ட்ரை பண்ணணுங்க. ட்ரை பண்ணாமல் நம்ம ஒரு தரமான உணவுப் பொருளை மசாலா பொருளாகட்டும், ஹெல்த் மிக்ஸ் ஆகட்டும், எண்ணெய் ஆகட்டும் பண்ணவே முடியாதுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் பண்ணும்போது வர கிடைக்கிற இந்த எள்ளு புண்ணாக்கு தாங்க. நல்லெண்ணெயிலேருந்து கிடைக்கிறதா இந்த எள்ளு புண்ணாக்குங்க. இந்த எள்ளு புண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மார்க்கெட்டில் வந்து இழுக்கிறது இல்லைங்க. ஏன்னா கேட்டில் ஃபீடுக்கு இது போகிறதில்ல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உரத்துக்கு தான் போகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக மார்க்கெட் வேல்யூ இல்லைங்க. இருபது ரூபாய்க்கு தான் விற்பனையாகுதுங்க. செக்கெண்ணெய் உற்பத்தியாளர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து கவனமாக இருங்க. இது இது கூட சேர்ந்து நீங்கள் ஏதோ ஒன்று ஹேர் ஆயில் மாதிரி மதிப்பு கூட்டி நல்ல தொழிலாக பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் நீங்கள் உற்பத்தி பண்ணுற பதிவுகளில் வீடியோவை போட்டு ஆன்லைனில் வந்து நீங்கள் தயவுசெய்து வெளியூர் வாடிக்கையாளருக்கு ஒரு நல்ல தரமான பொருட்களை விற்பனை பண்ணீங்கன்னா நிறைய ஆதரவு கொடுக்குறாங்க. அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்து நம்ம ஹேர் ஆயில் காய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் மதிப்பு கூட்டி ஹேர் ஆயில் பண்ணுறது நல்லா போயிட்டுருக்குங்க. இது வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் விற்றுட்டோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் விற்றுட்டோம். அதனால் நான் முக்கியமாக சொல்கிறது வந்து செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கிட்ட தேங்காய் எண்ணெய் இருக்கும். மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து ஹேர் ஆயில் பண்ணுங்கள். இப்போ ஹேர் ஆயிலை பார்த்துடலாங்க. இது வந்து நேற்று காய வச்ச ஹேர் ஆயிலுங்க. நேற்று நம்ம மூலிகை வடையை போட்டு காய வச்ச ஹேர் ஆயிலுங்க. பாருங்க, நல்லா ஒன் வீக் வந்து ஒரு வாரம் வந்து இதை அப்படியே விட்டுருவானுங்க. மூலிகை வடை வந்து உள்ளே இருக்கும். பாருங்க, மூலிகை வடை உள்ளே இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது மூலிகை வடைங்க. நல்லா அதாவது நம்ம செக்கு தேங்காய் எண்ணெயில் நல்லா ஒரு எண்பது டிகிரிலேருந்து நூறு டிகிரி எண்ணெய் வந்து சூடு வரும்போது நம்ம வந்து இந்த வடையை போட்டுருவணுங்க. வடையை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த சூட்லேயே அப்படியே அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கிக்குங்க. ஒரு வாரம் இப்படியே வச்சுட்டு எடுத்தோம்னா முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, முடி கொட்டுறது, இளம் நிறை பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அது உண்மையாலுமே ஒருத்தருக்கு நடந்தனால தான் இது பண்ணிட்டு இருக்குங்க. அதனால செக்கெண்ணெய் தொழில் பண்ணுறவங்க இந்த மாதிரி ப்ராடக்ட் பண்ணீங்கன்னா தேங்காய் எண்ணெய் விற்பனை விட இந்த ஹேர் ஆயில் விற்பனை நல்லாவே இருக்குங்க. இது காய்ச்சி வச்சிருக்கோம். இன்னொரு பத்து நாள் போச்சுன்னா இது அடுத்த பேட்சுக்கு வந்துருங்க. இப்படிதான் போயிட்டு இருக்குங்க Snegithi Foods. நல்ல தரமான பொருட்களை உற்பத்தி பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய்ங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நல்லெண்ணெய் தெளிஞ்சிட்டு இருக்குங்க. எல்லாம் ஒரு பத்து நாள் ஆயிருங்க. எல்லாமே நேச்சுரல் ஃபில்டரிங் மெத்தடில் ரொட்டேஷனாக பண்ணிக்கிட்டே இருப்போங்க. கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய்.
பாருங்க, கடலெண்ணெய் இந்த மாதிரி ரொட்டேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா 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 எண்ணெய் உற்பத்தி போயிட்டு இருக்கும். மசாலா பொடி, ஹெல்த் மிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமிங்கில் கரெக்டான டியூ டியூரேஷனில் எப்படி விற்பனையாகுதோ அதை அதை பொறுத்து போயிட்டுருக்குங்க. ஆன்லைனில் ஆர்டர் கொடுக்குற எல்லா வாடிக்கையாளருக்கும் நன்றிங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை வந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க தொடர்ந்து. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு தைரியமான சூழ்நிலையில் ஒரு ஒரு எங்கள் தரத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாங்கள் தொடர்ந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வாடிக்கையாளர், வெளியூர் வாடிக்கையாளர் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க குவாலிட்டி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறாங்க, மற்றபடி ரேட் வைஸாக பார்க்குறதில்ல. அதே உள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்து ரூபா இருபது ரூபாய்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாறிட்டு இருக்காங்க. பத்து ரூபா இருபது ரூபா ரேட்டை பார்த்துட்டு எந்த பொருள் தரம் இருக்குது எந்த பொருள் தரம் இல்லைன்னு சொல்லி தெரியறது இல்லைங்க. அவங்க அந்த பத்து ரூபா இருபது ரூபா அப்புறம் கலப்படம் பண்ணி ஒரு ஐம்பது ரூபா கம்மியான்னு சொல்கிற இடத்துக்கு தான் வாங்கிக்கிறாங்க. Hair oil hair oil stock முடிஞ்சுங்க. போன வாட்டி காய்ச்சின ஹேர் ஆயிலாம் ஸ்டாக் முடிஞ்சு. அதனால செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஹேர் ஆயில் ட்ரை பண்ணுங்கள். மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட்லாம் இருக்குது, நல்லபடியாக பண்ணுங்கள். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணலான்னு ஐடியா இருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செக்கு எண்ணெய் தொழில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் பெரிய முதலீடு போட்டு பண்ணுற விஷயங்க. ஒரு ஐயாயிரம் லிட்டர் பண்ணணும்னா நம்மகிட்ட ஒரு எண்பது லட்ச ரூபாலேருந்து தொண்ணூறு லட்ச ரூபா இருக்கணுங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரி இருக்கிற இடத்துல ஏதோ ஒரு ப்ராடக்ட்டை சூஸ் பண்ணி நல்லபடியாக பண்ணலாங்க. இதே பாருங்க, இந்த ஹேர் ஆயில் பிஸ்னஸ்லாம் இருக்குன்னா தேங்காயை வாங்கி வடையை மூலிகை மூலிகையை வந்து நம்ம பயன்படுத்தி ஹேர் ஆயில் நல்ல ரிசல்ட் கொடுக்குற ஹேர் ஆயிலாக பண்ணீங்கன்னா நல்ல விற்பனை வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. அதே மாதிரிங்க நீங்கள் யார் அதாவது பொருள் ரிசல்ட்டை பாருங்க, புதுசாக இருக்காங்களா பழசாக இருக்காங்களா, யாருக்கும் ஃபேவரபுளாக இருக்க வேண்டாம். இப்போ எங்கிட்ட பொருள் ஆர்டர் கொடுத்து எங்கிட்ட வாங்குறீங்கன்னா எங்களுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்க வேண்டாம். எங்கள் பொருள் நல்லா இருக்கிற வரைக்கும் வாங்குங்க, நல்லா இல்லைன்னா கேள்வி கேளுங்க, நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக கேரண்டியோட தான் நாங்கள் விற்பனை. அதனால தான் வந்து Snegithi Foodsல நாங்கள் விற்கிற உற்பத்தி பண்ணி விற்கிற ஒவ்வொரு பொருளும் கேரண்டியோட தான் விற்பனை பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா காசு கொடுத்து வாங்குற வாடிக்கையாளருக்கு அந்த பொருள் பயன்படுத்தி முடிக்கிற வரைக்கும் கேரண்டி கொடுக்கணுங்க. ஏன்னா அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொருளை தரமாக தர தயாரித்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறோம்னு சொல்லி அர்த்தமாக ஒரு உற்பத்தியாளராக. ஏன்னா நம்ம தரமில்லாத பொருளை கொடுத்தோம்னா அது ஒரு பாஞ்சு நாள் நல்லா இருக்குங்க, அதுக்கப்புறம் நல்லா இருக்காதுங்கன்னு சொன்னால் அந்த வாடிக்கையாளர் வந்து மூணு மாதம் கூட வச்சு பயன்படுத்துவாங்க ஒரு எண்ணெயை. அப்போ தரமான முறையில் பயன் அதுதான் அந்த காய வைக்கிற மெத்தடுங்க. நீங்கள் காய வைக்கிறது, நம்ம ப்ராசஸ் பண்ணுறது, நேச்சுரல் ஃபில்டரிங்கில் வைக்கிறது, இதெல்லாம் எதுக்குன்னா செல்ஃப் லைஃப்காக தான். நீங்கள் பத்து நாள் பாஞ்சு நீங்கள் ஒரு வருஷம் ஆறு மாதம் எட்டு மாதம் பத்து மாதம் ஒரு வருஷம் வச்சாலும் அந்த எண்ணெயோட தன்மைகள் மாறாமல் அப்படியே இருக்குங்க. அதே மாதிரி மசாலா பொடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெமிக்கலும் ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் அஞ்சு கிலோ பத்து கிலோ அந்த மாதிரி உற்பத்தி பண்ணி ஒரு அளவளவாக தான் உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறாங்க. அதனால வந்து ஸ்டாக் பண்ணுறது இல்லைங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதுங்க மசாலா பொருள் உற்பத்தியும். முக்கியமாக நல்ல உற்பத்தியாளராக பார்த்து நல்ல பொருளாக பார்த்து ஆரோக்கியமான பொருளாக பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இன்னைக்கு ஆரோக்கியத்தை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இருக்காதுங்க.
அதனால ஆரோக்கியம் ரொம்ப முக்கியங்க. ஆரோக்கியத்தில் காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. தரமான உணவுப் பொருட்கள் காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. ஏன்னா நீங்கள் சாப்பிட்ற உணவுப் பொருட்கள்லாம் உங்களுக்கே தெரியுங்க. ஒரு நாலு பேர் இருக்கிற வீடுனா ஒரு ஐயாயிரம் ரூபா வரும். ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிற வீடுனா இன்னும் ரெண்டாயிரம் ரூபா சேர்ந்து வரும். உணவுப் பொருட்களுக்காக நம்ம பெரிய செலவு பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு பைக்காக நம்ம இரநூறுவா பெட்ரோல் அடிப்போம், ஒரு கார் வச்சிருந்தா ஆயிரம் ரூபாய்க்கு டீசல் அடிப்போம். இந்த மாதிரி செலவுகள் வந்து நம்ம நிறைய பண்ணுறோம். ஆனால் ஆரோக்கியத்துக்காக நம்ம உடம்புக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னு யோசிச்சுக்கோங்க. நம்ம குடும்பம், நம்ம குடும்பத்தில் இருக்கிற நபர்கள், குழந்தைகள், பெரியவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆரோக்கியமான உணவுக்காக என்ன பண்ணுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலை மாதிரிங்க. சமையலுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு முறையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு முறையை பயன்படுத்தி ஒரு கல்லில் அரைச்ச சட்னி, தோசை அதெல்லாம் பண்ணும்போது மாவு மாவாட்டி தோசையெல்லாம் பண்ணும்போது செம ருசியாக இருக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் பொருட்களும் வந்து இருக்குங்க. எப்படி நீங்கள் வீட்டில் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி தான் எங்கள் பொருள் இருக்கும். ஏன்னா நாங்களும் கல்லில் தான் இந்த மசாலா பொருட்கள் அரைக்கிறோம். அப்போ என்னன்னா உங்களால் கல்லில் அரைக்க முடியலன்னா எங்கள் பொருட்கள் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசாலா பொருட்களை எப்படி பண்ணுறோம், எந்த அளவுக்கு எது என்னென்ன போடுறது, இதெல்லாம் வந்து வீடியோவாக தொடர்ந்து பதிவு பண்ண போகிறேங்க. கண்டிப்பாக பாருங்க. உற்பத்தி நீங்களே வந்து அரைக்க முடிஞ்சவங்க அரைச்சிக்கோங்க. ரொம்ப முக்கியமாக என்னன்னா இரும்பு இரும்பு மிஷினில் அரைக்கிறதை விட மசாலா பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கல் மிஷின் அரைச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயங்க, மீன் வறுவல் மசாலா வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கஸ்டமர் ஒருத்தங்க வாங்கினாங்க, தமிழ்ச்செல்வி மேடமே. அவங்க பேரனை ஃபோன் பண்ணி அங்கிள் மீன் வறுவல் மசாலா சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொல்ல வச்சாங்க. ரொம்ப சந்தோஷங்க. அதே மாதிரி ஹென்றி சாருங்க, கொடைக்கானல்லேருந்து ஹென்றி சார், இந்த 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 ஆர்டர் பண்ணது வந்து ஹென்றி சாருங்க. இவரும் நாங்கள் வந்து என்னைக்கு வந்து இந்த ஆன்லைன் ஆர்டரை சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சோமோ கொடைக்கானல்லேருந்து இது வரைக்கும் எட்டாவது வாட்டியோ ஒன்பதாவது வாட்டியோ வாங்குறாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொரு கஸ்டமரும் இந்த மாதிரி ஒரு கஸ்டமராக இல்லாமல் ஒரு உறவுகளாக மாறி எங்கள் கூட தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு ஆரோக்கியத்துக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இன்னைக்கு எழுபது வயசு எண்பது வயசு ஆனவங்களே எங்கள் பக்கத்தூரில் தம்பி கொண்டு வந்து கொடுத்த தம்பி என்ன வேணும்னு சொல்லி சொல்கிறவங்களா இருக்காங்க. நாங்கள் போய் கொடுக்கறது எதுக்காகன்னா நாங்கள் டெலிவரி பண்ணுறதுக்கு நேரம் செலவாகலாம், எங்கள் எங்கள் எங்களுக்கு வந்து எச்சா அதில் வந்து லாபமே வராமல் இருக்கலாம். ஒரு அஞ்சு லிட்டர் என்ன ஒரு பெரியவர் கேட்டார்னா, ஒரு எண்பது வயசு பெரியவர் கேட்டார்னா நாங்கள் எதுக்கு கொண்டு போய் டெலிவரி பண்ணுறோன்னா, அதாவது எண்பது வயசுலேயே அவங்க ஆரோக்கியத்தை விரும்பி தரமான உணவுப் பொருட்கள் வேணும்னு சொல்கிறாங்க, வேணும்னு கேட்குறாங்க பாருங்க. அதை விட பெரிய விஷயம் என்னங்க இருக்கு? அப்போ உங்கள் வயசு என்ன, உங்களுக்கு உங்களுக்கு ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம்னு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சப்போர்ட் பண்ணுங்க, ஆரோக்கியமான உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுங்க, உள்ளூர் உற்பத்தியை சப்போர்ட் பண்ணுங்க. அதனால ஒரு நல்ல பொருளை சப்போர்ட் பண்ணுங்க, சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.